Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஐயம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்திக்காக ஸ்பெஷலான தட்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தட்டையை சரியான முறையில் பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய அளவுக்கு நிறைய டிப்ஸோட நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தட்டை செய்கிறதுக்காக இப்போ 2 கப் அளவுக்கு அரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். இது பச்சரிசி மாவு தான். வீட்டிலேயே பச்சரிசியை வாங்கி நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கினேன். இந்த மாவை நான் 2 கப் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் அரிசி மாவு விற்கும்ல, அது வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் 1/4 கப்பு அளவுக்கு உடைத்த கடலை எடுத்துக்கிறேன். 2 கப்பு அரிசி மாவுக்கு 1/4 கப்பு அளவுக்கு உடைத்த கடலை, அந்த மாதிரி ரேஷியோ எடுத்துக்கோங்க. நீங்கள் உடைத்த கடலைக்கு பதில் உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா வறுத்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜலிச்சிட்டு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம உடைத்த கடலை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே பவுடர் பண்ணிவிட்டு டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஜலிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ இந்த 2 மாவையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த தட்டையில் பூண்டு சேர்க்குறதுக்காக 4-5 பல் பூண்டு எடுத்துக்கலாம். தோலோடவே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3 வரமிளகாய் நான் தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்த அந்த வரமிளகாயும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தது அப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த பெருங்காயத்தூளை 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரைச்சி எடுத்த பெருங்காயத்தை இப்போ நம்ம இந்த மாவில் சேர்த்துக்க போகிறோம். மாவில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சுருந்தல்ல பூண்டும் நம்ம வரமிளகாயும் அதையும் எடுத்து அடுத்ததாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் நம்ம அரைச்சி தட்டையில் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ 5-6 கொத்து கருவேப்பிலையை நம்ம இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கூட போட்டு ஒரு அடி அரைச்சிட்டு சேர்த்தோன்னா இது ஒன்றும் பாதியமாக கட் ஆகிடும். இப்போ நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த கடலை பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வாசனைக்கு எள்ளு கூட சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இது நல்லா சூடான எண்ணெயை இது போல் சேர்த்தோன்னா இந்த தட்டை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம எண்ணெய் வந்து சூடாக சேர்த்ததுனால கையை மாவு படாமல் இப்போ கரண்டியில் கலந்து விட்டுடலாம். இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இது போல் கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மாவை வந்து உதிரி உதிரியாக நம்ம உடச்சி விடணும்.
இப்போ மாவு வந்து கையில் எடுத்து இது போல் அழுத்தம் பண்ணி நம்ம பிடிச்சி விட்டோம்னா பிடிக்கிறதுக்கும் வரணும். அதை உடச்சி விட்டால் நல்லா உதிரியாகவும் வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை வந்து நல்லா பிணைஞ்சு கொடுக்கணும். நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு விடுவோம்ல, அது போல் மாவு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவு வந்து நல்லா கலந்து விடலாம். இப்போ மாவு நல்லா கொழுக்கட்டை மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம பிணைஞ்சு விட்டுட்டோம். இப்போ கையில் எடுத்து இது போல் பிணைஞ்சு விடும்போது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தட்டை தட்டி நம்ம எண்ணெயில் போடும்போது நல்லா கரெக்டான பக்குவமாக நமக்கு இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். அது அப்படியே சூடாகிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன உருண்டை நம்ம மாவை எடுத்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டை எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம சைஸ் எடுத்தோன்னா நம்ம தட்டை வந்து கரெக்டான ஷேப்பில் வரும். இன்னும் பெரிய தட்டையாக வேணும்னா இப்போ கொஞ்சம் அளவு பெருசாக எடுத்துக்குங்க. இப்போ ஒரு காட்டன் துணியை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இப்போ நம்ம இந்த மாவை இதில் வச்சு ஒரு கவர் மேலே வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணி அப்படியே நம்ம எடுத்தோன்னா சூப்பரான ஷேப்பில் நமக்கு தட்டை வந்து கரெக்டான திக்னஸில் நமக்கு ரெடி ஆகிடும். இது போல் எல்லா மாவையுமே நம்ம ஈஸியாக நம்ம தட்டி விட்டுடலாம். ஒரு காட்டன் துணியில் நம்ம இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி விடும்போது இந்த மாவில் இருக்கிற ஈரம்லாம் வந்து இந்த துணியிலேயே நல்லா அப்சர்வ் பண்ணிடும். அதுக்காக தான் இது போல் காட்டன் துணியில் நம்ம தட்டி விடுறோம். இதை தட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இந்த மாவில் இருக்கிற ஈரம்லாம் துணியிலே நல்லா அப்சர்வ் பண்ணுறதுனால நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நமக்கு மேலே தெறிக்காமல் நல்லா அழகாக பொரிஞ்சு வரும். அதுக்காக தான் நம்ம இது போல் துணியில் வச்சு நம்ம தட்டி விட்டுடணும். இது போல் நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோமோ அந்த அளவுக்கு மாவை இது போல் தட்டி விட்டாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி இருக்குது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ ஒரு ஒரு தட்டை மாவையும் இது போல் நம்ம எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பொறுமையாக ஒன்று ஒன்றா இது போல் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கொஞ்சம் பொரிஞ்சு அப்படியே மேலே எழும்பி வரும். அந்த நேரம் தான் நம்ம திருப்பி போடணும். இது நல்லா வந்து பொறுமையாக செவக்க விடணும். உடனடியாக நம்ம திருப்பி போட்டு எடுத்துடக்கூடாது. அப்போ தான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா செவந்து நல்லா மொறு மொறுன்னு நமக்கு இந்த தட்டை ரெடியாகும். இந்த தட்டை ஒரு ஈடு வந்து செவந்து வரத்துக்கு குறைஞ்சது 5 நிமிஷமாவது ஆகும். அப்போ தான் இது நல்லா செவந்து வரும். இல்லைன்னா நடுவிலெல்லாம் மெத்து மெத்துன்னு சாஃப்டாகிடும். ஓரெல்லாம் மட்டும் செவந்து அதுக்கப்புறமா நடுவில் சாஃப்டாகிடும். இப்போ நமக்கு நல்ல பொறுமையாக இது செவந்து வருதுல்ல, இது ஒரு 5 நிமிஷம் நம்ம பொறுமையாக இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நடுவில் நடுவில் இது போல் கரண்டியை வச்சு நம்ம திருப்பி போட்டுகிட்டே இருக்கலாம். இது கலர் கொஞ்சம் கொஞ்சமாக செவந்து வந்துகிட்டே இருக்குல்ல. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இது நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
இப்போ நல்லா பொன்னிறமாக சவந்து வந்துடுச்சுல. இப்போ நமக்கு தட்டை சூப்பராக ரெடியாக இருக்குது. எவ்வளோ சுலபமாக இந்த தட்டை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பிகினர்ஸ் கூட அப்படியே தட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.